அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் வேளாங்கண்ணி. எனக்கு தற்போது முப்பத்தைந்து வயது ஆகிறது. நான் தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள தாமரைக்குளத்தில் வசித்து வருகிறேன். என் கணவனுடைய பெயர் மனோகரன். எனக்கு குழந்தைகள் எதுவும் இல்லை. கடந்த சில வருடங்களுக்கு முன்னாடி என் கணவர் உடல்நலக்குறைவால் இறந்துவிட்டார். அதன் பிறகு விதவையாக தான் நான் வாழ்ந்து வந்தேன். அந்த சமயத்தில் தான் என்னுடைய அத்தை மகனான வினோத்குமார் எனக்கு ஆதரவாக இருந்தார். சிறு சிறு உதவிகளையும் செய்து வந்தார். நாளடைவில் அதுவே எங்களுக்குள் தகாத உறவாக மாறியது. உடல் சுகத்துக்காக ஏங்கிக் கொண்டிருந்த நான் அத்தை மகனான வினோத்குமாருடன் உல்லாசம் அனுபவிக்கவும் ஆரம்பித்தேன். ஒரு கட்டத்தில் வினோத்குமாரையே திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என நான் ஆசைப்பட்டேன். ஆனால் என் அத்தையோ இதற்கு சம்மதிக்க மாட்டார் என வினோத்குமார் தெரிவித்து விட்டார். அதன் பிறகு நாங்கள் கணவன் மனைவி போல தினமும் உல்லாசம் அனுபவித்துக் கொண்டிருந்தோம். அந்த சமயத்தில் தான் என் அத்தை வினோத்குமாருக்கு பெண் பார்க்கவும் ஆரம்பித்தார். இந்த தகவலை வினோத்குமாரும் என்னிடம் சொன்னான். நான் இதனால் அதிர்ச்சி அடைந்தேன். அதன் பிறகு வினோத்குமாரோ, எனக்கு திருமணமானாலும் கூட நம்முடைய உறவு தொடரும் எனவும் நான் உனக்கு ஆதரவாகவும் உன்னுடன் அடிக்கடி உல்லாசமாக இருப்பேன் எனவும் கூறினான். அது எனக்கு ரொம்ப சந்தோஷத்தையும் கொடுத்தது. அவன் சொன்னது போல திருமணத்துக்கு பிறகும் எங்களுடைய உறவும் தொடர்ந்தது. என் வினோத்குமாருக்கும் கீர்த்தனா என்ற கொடைக்கானல் சேர்ந்த பெண்ணுக்கும் திருமணம் நடந்தது. திருமணத்துக்கு பிறகும் அடிக்கடி வினோத்குமாரனுடைய வீட்டுக்கு வந்து உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பித்தார். கொஞ்சம் கொஞ்சமாக கீர்த்தனாவுக்கு எங்களுடைய நடத்தையின் மீது சந்தேகமும் ஏற்பட்டது. அவர் வினோத்குமாரை ரகசியமாக கண்காணிக்கவும் ஆரம்பித்தார். ஒரு நாள் நானும் வினோத்குமாரும் உல்லாசமாக இருந்தபோது என்னுடைய நகங்களால் அவனுடைய முதுகில் சில காயங்களும் ஏற்பட்டுவிட்டது. ஏற்கனவே வினோத்குமார் மீது கீர்த்தனாவுக்கு சந்தேகம் இருந்தது. தற்போது வினோத்குமாரின் முதுகில் இந்த காயங்களை பார்த்ததும் கீர்த்தனா அதனை உறுதி செய்துவிட்டார், எனக்கும் அவருக்கும் தொடர்பு இருக்கு என்று. அதன் பிறகு கீர்த்தனாவுக்கும் வினோத்குமாருக்கும் அடிக்கடி தகராறு ஏற்பட ஒரு கட்டத்தில், இனி நான் உன்னுடனே வாழ மாட்டேன், நீ உன் அத்தை மகனுடனே தகாத உறவு வைத்துக்கொண்டு அவனுடனும் பழகி வருகிறாய், எனக்கு நீ துரோகம் செய்துவிட்டாய் என கீர்த்தனா வினோத்குமாரை பிரிந்து சென்றுவிட்டு அவரை விவாகரத்தும் செய்துவிட்டார். அதன் பிறகு என்னுடைய அத்தை அவருக்கு என்னை திருமணம் செய்து வைப்பார் என நினைத்தேன். ஆனால் எனக்கு வயது அதிகம் என்பதால் வினோத்குமாருக்கு வேறு ஒரு பெண்ணை தான் திருமணம் செய்து வைக்க வேண்டும் என வினோத்குமாருக்கு வேறு ஒரு பெண்ணையும் பார்க்க ஆரம்பித்து விட்டார். அதன் பிறகு என் அத்தை என் வினோத்குமாருக்கு இரண்டாம் தாரமாக மதுரை செல்லூர் பூந்தமல்லி நகரை சேர்ந்த ஈஸ்வரியை திருமணம் செய்து வைத்தார். நிலக்கோட்டையில் உள்ள தேவாலயத்தில் வைத்துதான் இந்த திருமணமும் நடந்தது. வினோத்குமாருக்கு இரண்டாவது திருமணம் நடந்த பிறகும் கூட அவர் தேனியிலேயே இருந்தால் எங்களுடைய கள்ளக்காதல் தொடரும் என்பதாலும் அதன் பிறகு ஈஸ்வரியும் அவரை விட்டு பிரிந்து செல்வார் என்பதால் என்னுடைய அத்தை அவனை உடனடியாக வேலூர் மாவட்டத்திற்கு சென்று வேலை செய்யுமாறும் கூறினார். இதனால் வினோத்குமார் தேனியிலிருந்து திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் அருகே கும்பூர் வயல் என்ற இடத்தில் உள்ள முத்து என்பவருக்கு சொந்தமான தோட்டத்தினை குத்தகைக்கு எடுத்து அங்கு விவசாயம் செய்து வந்தார். அந்த தோட்டத்திலேயே உள்ள வீட்டிலேயே தன் மனைவியான ஈஸ்வரியுடையும் ஈஸ்வரியும் அழைத்து சென்று அங்கு குடும்பம் நடத்தியும் வந்தார். இருந்த போதிலும் வினோத்குமாரால் என்னையும் மறக்க முடியவில்லை, என்னாலும் அவரையும் மறக்க முடியவில்லை. அதன் பிறகும் அடிக்கடி தான் மனைவியிடம் ஏதாவது பொய் சொல்லிவிட்டு என்னை என்னை வந்து சந்தித்து என்னுடன் உல்லாசம் அனுபவித்து கொண்டு கொண்டிருந்தார்.
இப்படி அடிக்கடி வினோத்குமார் திண்டுக்கல்லிருந்து தேனிக்கு வந்து செல்வது அவருடைய இரண்டாவது மனைவியான ஈஸ்வரிக்கும் சந்தேகத்தை ஏற்படுத்தியது. அவர் இது குறித்து வினோத்குமாரிடமும் கேட்டுவிட்டார். அதன் பிறகு வினோத்குமார் என்னிடம் சொன்னார், நான் அடிக்கடி திண்டுக்கல்லிருந்து தேனிக்கு வந்து உன்னை சந்திப்பது ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது. அதனால் நான் திண்டுக்கல்லில் நான் இருக்கக்கூடிய தோட்டத்துக்கு அருகிலேயே ஒரு வாடகைக்கு வீடெடுத்து உன்னை நான் அங்கே தங்க வைக்கிறேன். இதனால் நான் அடிக்கடி உன்னை வந்து சந்திக்கவும் முடியும். என்னுடைய மனைவிக்கும் என் மீது சந்தேகம் வராது எனவும் கூறினார். நானும் அவர் மீது இருந்த ஆசையின் காரணமாக உடனடியாக அதற்கு ஒப்புக்கொண்டேன். அதன் பிறகு வினோத்குமார் அவர் இருந்த தோட்டத்துக்கு அருகிலேயே கொஞ்சம் தூரம் தள்ளி ஒரு வீடை வாடகைக்கு எடுத்து என்னை அங்கு குனி குமி குடியமர்த்தினார். அதன் பிறகு நாங்கள் உல்லாசமாக இருக்க ஆரம்பித்தோம். முன்பெல்லாம் அவர் திண்டுக்கல்லிருந்து தேனிக்கு வாரம் ஒரு முறை வருவார் அல்லது பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை தான் வந்து செல்வார். அதனால் நாங்கள் அப்போது மட்டுமே உல்லாசமாக இருக்க முடியும். ஆனால் தற்போது வினோத்குமாரோ என்னை அவன் தோட்டத்துக்கு அருகிலேயே வாடகைக்கு குடிபெயர்ந்து குடியமர்த்தி விட்டதால் நாங்கள் தினமும் உல்லாசம் அனுபவிக்கவும் ஆரம்பித்தோம். நாட்கள் செல்ல செல்ல அவருடைய இரண்டாவது மனைவியான ஈஸ்வரிக்கும் வினோத்குமார் மீது சந்தேகம் ஏற்பட அவரை அவர் ரகசியமாக கண்காணிக்க ஒரு நாள் அவர் தோட்டத்திலிருந்து வெளியே செல்வதாக வந்து என்னுடைய வீட்டிற்கு வந்தார். அப்போது அவரை பின்தொடர்ந்து வந்த ஈஸ்வரி எங்கள் எங்களுடைய உறவை அவர் கண்டுபிடித்து விட்டார். இதனால் அவருக்கு பெரும் அதிர்ச்சி காத்திருந்தது. அதன் பிறகு அவர் அவருடைய கணவனான வினோத்குமாருடனும் சண்டையிடவும் ஆரம்பித்தார். இதனால் எங்கே என்னுடைய இரண்டாவது மனைவியும் தன்னை விட்டு பிரிந்து விடுவாளோ எனவும் அவர் நினைத்தார். அந்த சமயத்தில் தான் நான் வினோத்குமாரிடம் பேசி, நம்முடைய தகாத உறவுக்கு இடையூறாக இருக்கக்கூடிய உன்னுடைய மனைவியை நாம் கொலை செய்து விடுவோம். அதன் பிறகு நாம் எப்போது வேண்டுமானாலும் இதுபோல உல்லாசமாக இருக்கலாம் எனவும் அவனுடைய ஆசையை நான் தூண்டிவிட்டேன். அதற்கு காரணம், அடிக்கடி வினோத்குமார் என்னுடன் உல்லாசமாக இருக்கும்போதெல்லாம் சொல்வார், என்னுடைய இரண்டாவது மனைவியான ஈஸ்வரியை விட உன்னை தான் எனக்கு பிடித்திருக்கிறது என்றும் சொல்வார். அதை நான் சா எனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு அவருடைய இரண்டாவது மனைவியான ஈஸ்வரியை கொலை செய்ய நான் அவனை தூண்டிவிட்டேன். அவன் என் மீது இருந்த மோகத்தின் காரணமாக அதற்கு அவர் ஒப்பும் கொண்டார். இதனால் சம்பவத்தன்று நான் வினோத்குமாருடைய தோட்டத்திற்கு சென்றேன். அங்கு இருந்த அவருடைய மனைவியுடன் தகராறும் செய்தேன். ஒரு கட்டத்தில் நானும் அவரும் நானும் வினோத்குமாரும் சேர்ந்து ஈஸ்வரியை கொலை செய்ய முடிவு செய்தோம். இதனால் வேகம் எங்களுக்குள் தகராறு ஏற்பட அங்கு வந்த வினோத்குமார் அவருடைய மனைவியான ஈஸ்வரியின் கைகளையும் கால்களையும் பிடித்து கொள்ள நான் அப்போது ஈஸ்வரியுடைய வாயையும் மூக்கையும் இறுக்கமாக மூடிக்கொண்டேன். அவளால் மூச்சுவிட முடியாமல் அவள் துடித்தார். கொஞ்ச நேரத்திலேயே அவள் துடிதுடித்து இறந்தும் போனார். அதன் பிறகு எங்கள் மீது எந்தவிதமான சந்தேகம் வரக்கூடாது என்பதற்காக அவளை துணி தூக்கும் இடத்திற்கு தூக்கிச் சென்று அவள் வழுக்கி விழுந்து இருந்தது போல நாங்கள் செட்டப் செய்தோம். நான் வினோத்குமாரிடம் இந்த தகவலை உன்னுடைய மாமனாருக்கும் போலீசாருக்கும் தெரிவித்துவிடு, அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களிடமும் கூறிவிடு, நான் உடனடியாக இங்கிருந்து செல்கிறேன், அப்போதுதான் என் மீது சந்தேகம் வராது என சொல்லிவிட்டு நான் அங்கிருந்து கிளம்ப உடனடியாக வினோத்குமார் அவருடைய மாமனாருக்கும் போலீசாருக்கும் தகவல் தெரிவித்து என்னுடைய மனைவி மர்மமான முறையில் இறந்து கிடப்பதாக கூறியிருந்தார்.
இதையடுத்து உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற கொடைக்கானல் போலீசார் இறந்து கிடந்த ஈஸ்வரியின் உடலையும் கைப்பற்றி கொடைக்கானல் அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பியும் வைத்தனர். தொடர்ந்து ஈஸ்வரியுடைய மரணம் குறித்து விசாரணையும் தொடங்கினார்கள். மனைவியின் உடலுடன் க கொடைக்கானல் அரசு மருத்துவமனைக்கு சென்ற வினோத்குமார் பிரேத பரிசோதனைக்கு பின்னர் ஒப்படைக்கப்பட்ட மனைவியின் உடலை பார்த்து கதறி அழுதபடியே இருந்தார். அதன் பிறகு வினோத்குமாருடைய நடவடிக்கையில் சந்தேகம் கொண்ட போலீசார் அவரிடம் விசாரணையை விசா அவர் அவரை பக்கமாக விசாரணையை திருப்பினார்கள். அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் தன்னுடைய மனைவி துணி துவைக்கும் போது தவறி விழுந்தே இறந்துவிட்டதாக வினோத்குமாரும் திரும்ப திரும்ப கூறிக்கொண்டே இருந்தார். இதனால் போலீசாருக்கு அவருடைய பேச்சில் சந்தேகம் அடைந்தது. ஒரு கட்டத்தில் போலீசார் துருவி துருவி அவரை விசாரிக்க ஆரம்பிக்க அவர் வினோத்குமார் ஒரு ஒரு கட்டத்தில் போலீசாருக்கு நம் மீது சந்தேகம் வந்துவிட்டது என உணர்ந்து அவர் கதறி அழுது துடித்து நாடகமாடினார். அதன் பிறகு போலீசாரால் அவரிடம் விசாரிக்க முடியவில்லை. இதனால் போலீசாரோ இறுதி சடங்கை எல்லாம் முடித்த பிறகு நீங்கள் காவல் நிலையம் வர வேண்டும் என கூறிவிட்டு சென்றனர். இது வினோத்குமாருக்கு பெரும் அதிர்ச்சியையும் கொடுத்தது. இதனால் பயந்து போன வினோத்குமார் தன்னுடைய மனைவியின் இறுதி சடங்கை எல்லாம் முடித்த பிறகு நேரடியாக வினோத்குமார் வில்பட்டி கிராம அலுவலரிடம் சந்தித்து தான் தான் என்னுடைய மனைவியை கொலை செய்தேன் என ஒப்புக்கொண்டு அவர் சரணடைந்தார். போலீஸ் நிலையத்துக்கு சென்றால் அவர்கள் விசாரணையின் என்ற பெயரில் தன்னை அடித்து கொடுமைப்படுத்துவார்கள் என பயந்து போன அவர் நேராக கிராம நிர்வாக அலுவலரிடம் சென்று உண்மையை கூறி சரணடைந்து விட்டார். கிராம நிர்வாக அலுவலர் கொடுத்த தகவலின் பேரில் போலீசாரும் அங்கு சென்று வினோத்குமாரை பிடித்து விசாரணை நடத்தினார்கள். அப்போதுதான் அந்த விசாரணையில் தான் தான் தனது விதவையான அத்தை மகளான வேளாங்கண்ணியுடன் தொடர்பு வைத்திருந்தேன். அவருடன் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்தேன். இதனை அறிந்த என்னுடைய முதல் மனைவி என்னை விவாகரத்து செய்துவிட்டு சென்று விட்டார். அதன் பிறகு இரண்டாவதாக ஈஸ்வரி என்பவருடன் நான் திருமணம் செய்து வாழ்ந்து வந்தேன். என்னுடைய தகாத உறவையும் தொடர்ந்து கொண்டிருந்தேன். ஈஸ்வரிக்கும் எங்களுடைய தகாத உறவு தெரிந்து அவரும் தகராறும் செய்தார். இதனால் அவரை கொலை செய்தால் எங்களுடைய தகாத உறவுக்கு யாரும் இனி இடையூறாக வரமாட்டார்கள் என நினைத்துதான் அவரை நாங்கள் கொலை செய்தோம். நானும் என்னுடைய அத்தை மகளும் சேர்ந்துதான் ஈஸ்வரியை கொலை செய்து இப்படி ஒரு நாடகத்தையே அரங்கேற்றினோம் எனவும் கூறினான். வினோத்குமார் போலீசில் போலீசில் சரணடைந்த விஷயத்தை அறிந்து நான் தலைமறைவானேன். அதன் பிறகு அவன் அளித்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் போலீசார் என்னையும் வலைவீசி தேடவும் ஆரம்பித்தனர். இதையடுத்து பெருமாள் ம பெருமாள் மலை அருகே உள்ள கம்பம் நடராஜ நகர் பகுதியில் பதுங்கியிருந்த என்னையும் போலீசார் சுற்றி வளைத்து கைதும் செய்தனர். அதன் பிறகு எங்கள் இருவரையும் கைது செய்து சிறையிலும் போலீசார் அடைத்தனர். இந்த சம்பவமானது எங்கள் பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. இதை பற்றி எங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.